சிங்கத்துல போட்டாலும் 3 நேரம் ஜன்னலை திறந்து வச்சுதான் ஐயா ஜெபம் பண்ணுவேன். ஹல்லேலூயா. நான் பிஸி மேன் தான். தானியேல் அந்த ஜெபத்தை செய்யும் போது எத்தனை வயசு தெரியுமா? தானியேல் சிங்கத்துக்குள்ள போட்டாங்க, சிங்கத்துக்குள்ள போட்டாங்கன்னு சொன்னீங்கல்ல, பிள்ளைக்கே சொல்லி கொடுத்தீங்கல்ல, படம் காட்டினீங்கல்ல, வெறும் படம் தான் காட்டுற நீ. அவனுக்கு எத்தனை வயசு தெரியுமா? 92. 92 சார். 92 வயசுலயும் நேர் முழங்கால்ல நின்று எல்லாரும் பார்க்க முடியாது ஜன்னலை திறந்து வச்சு சட்ட விரோதமா இருந்தாலும் நிப்பாயா தானியேல். அவனுக்காக ஆண்டவரை தேவனை மகிமைப்படுத்தலாமா? நமக்கு 40லே சேர் கேக்குது, முழங்கால் போட முடியல பிரதர். 92லேயே நேர் முழங்கால் நின்னு ஜெபிக்கிறான், 3 நேரம் ஜெபிக்கிறான். யா, இதை குறித்து நான் பேசியிருக்கேன், இன்னொரு செய்தியில கேட்டுக்கொள்ளுங்க. அவனுக்கு வைராக்கியம், சிங்கத்துக்குள்ள தான் போட போறாங்க, போடு. சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவுக்கு தைரியம். ராஜாவாகிய நேபுகாத்நேச்சார்னு மாண்பு மிகு மதிப்பு மிகுலாம் சொல்லல. ஏய் ராஜா நேபுகாத்நேச்சார் லிசன், அவன் தான் சம்பளம் கொடுக்குறான். சாத்ராக் மேஷாக் ஆபேத் அரசாங்க அதிகாரிகள், அரசாங்கத்தில் ராஜா தான் சம்பளம் கொடுக்கணும். அதுவும் ராஜான்னா பயங்கரமான ராஜா. ஆண்டவரே காண்பிக்கிறார், பொற்தளம் பொன்னாலாகிய தலை நீருன்னு சொல்றார் ஆண்டவரே. அவ்வளவு பெரிய பிரதாபமான ராஜா. அவன் ஏண்டா நீ குனியலையான்னு கேட்டா, ஏ நேபுகாத்நேச்சார் டக்குன்னுட்டு. நம்ம தான் மாண்புமிகு மதிப்புக்குரிய வணக்கத்துக்குரிய மேயர் வந்திருக்காரா இல்லை தோழர் வந்திருக்கிறாரே தெரியாது நம்ம. ஏன்னா மாண்புமிகு போடலைன்னா அவங்க மாண்பு போயிருமா, ஏன்னா அப்பவுமே காத்துல பறந்துட்டு. லிசன், வைராக்கியமா நிற்கக்கூடியவங்களுக்கு தான் ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்ய முடியும். அப்படி நம்புறவங்க மாத்திரம் ஒரு அல்லேலூயா போடுங்க.